அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஜனனம் இல்லாமல் ஜாதகம் இல்லை, லக்கணம் இல்லாமல் பலன்கள் இல்லை. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து விதியை மதியை கொண்டு வெல்வது அப்படின்னு சொல்லி ஒரு முதுமையான மொழியை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இது எப்படிங்க ஐயா அப்படின்னா, பொதுவாக மானிட உலகத்தில் ஜனனம் இருந்தால் தான் ஜாதகம் எழுத முடியும். அந்த ஜாதகத்தில் லக்கணம்னு ஒன்று இருந்தால் தான் துல்லியமான பலன்கள் வந்து சொல்ல முடியும். இது ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். இந்த உடல் ஆன்மாவோடு சேர்ந்து பயணப்படுது. அப்படி பயணப்பட்டாலும் இந்த உடல் இயங்கிறதுக்கு வந்து ஐம்பொறிகள் என்று சொல்லக்கூடிய ஞானேந்திரியங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இவைகள் வந்து துணை புரியுது இல்லை. அதுபோல தான் லக்கணம் என்ற ஒன்று இயங்கிறதுக்கு மற்ற கிரகங்கள், லக்கணத்திலிருந்து மற்ற ஒன்பது கிரகங்களும் அது வந்து லக்கணம் இயங்கிறதுக்கு அது துணை புரியும். அந்த ஒன்பது கிரகங்களை பார்த்து அந்த லக்கணம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து துல்லியமாக சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஜாதகத்தினுடைய பலனை கண்டிப்பாக உறுதியாக எடுத்துக்கிறதுக்கு வந்து அந்த லக்கணம் பயன்படுது. எப்படி வந்து கண்ணு வழியாக, காது வழியாக, மூக்கு வழியாக, மெய் வழியாக, செவி வழியாக தான் தகவல்கள் கடத்தப்பட்டு அந்த தகவல்கள் மனம் ஆன்மா ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. அதை செய்யணும், அதை செய்யக்கூடாது, இது நகரணும், இது நகரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் செய்து செய்யக்கூடிய விளைவுகளிலிருந்து பாவ புண்ணியங்கள் பிரிக்கப்பட்டு அந்த மனிதனுடைய தலையெழுத்தில் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் அமையுதோ, அதே போல் கிரகங்களுடைய நகர்வுக்கு ஏற்றாற்போல் அந்த நகர்வுகளினுடைய தன்மை லக்கணத்தை சென்றடைந்து அந்த ஜாதகரை இயக்கும். இதுதான் வந்து இதனுடைய தாற்பயம். அப்போ இந்த லக்கணத்தினுடைய தன்மையை நாம் வந்து உள்ளுணர வாங்கினா அந்த இடத்த எப்படிங்க ஐயா விதியை மதி கொண்டு வெல்வது அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் இதுதான் நடக்கும் அப்படின்றத நம்ம வந்து உறுதியாக சொன்ன பிறகு அதை மீறி அவர் வந்து மாறுபட்டு செய்தால் அதில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் அனைத்தும் அந்த தேகத்துக்கு தான், அந்த லக்கணத்துக்கு தான், அந்த உயிரினங்களுக்கு தான். அதுதான் அந்த உயிரினங்கள்ன்றது வந்து அந்த ம மனிதனுக்கு தான் ஏற்படும். அப்போ உண்மையாக அந்த லக்கணம் பிராப்த என்ன வாங்கியிருக்குதுன்றத வந்து நம்ம உறுதியாக சொல்லிடணும். உடனே வந்து பொதுவாக ம மருத்துவத்துறையில் வந்து எப்படி வந்து ஜுரத்துக்கு வந்து சென்ட்ரலைஸ்டு பண்ணிட்டாங்க. Paracetamol five hundred five M L வந்து பேரா கொடுத்துருங்க இன்ஜெக்ஷனில், அவருக்கு வந்து ஃபீவர் போயிடும் அப்படின்னு. ஆனால் உண்மையாக அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி மாத்திரை போடுவதனாலேயோ ஃபைவ் எம் ஃபைவ் எம்ஜி அந்த பேரா ஊசி போடுறதுனாலேயோ அவருடைய உடம்புல வந்து குணமாயிடாது. அவருடைய உடம்பை குணமாக்கி கொள்ளக்கூடிய தன்மை இறைவன் ஆறாற வகுத்து வச்சிருக்கிறார். ஒரு உடம்புல ஜுரம் வந்துன்னா தானாகவே தன்னை சரி பண்ணிக்கும். அதுக்காக வந்து நம்ம மருத்துவமனைக்கு போகாமல் இருக்கிறது நல்லதாங்க ஐயானா அதுவும் கிடையாது. அதுதான் சூட்சுமம். ஐம்பொறிகள் மூலியமாக தான் தகவல் உள்ளே வாங்குது. ஆனால் ஐம்பொறிகளை வந்து நம்ம காரணம் காட்ட முடியாதுல்ல. நான் செஞ்ச தவறுக்கு வந்து கண்ணு தான் காரணம், காது தான் காரணம், காரணம் காட்ட முடியாதுல்ல. அதுபோல் மற்ற கிரகங்களை நம்ம குறை சொல்ல முடியாது. குரு அங்கே இருக்கிறான், சனி அங்கே இருக்கிறான், சந்திரன் அங்கே இருக்கிறான் அப்படின்னு குறை சொல்ல முடியாது. லக்கணம் என்ன இருக்கோ அந்த லக்கணத்துக்கு ஏற்றார் போல் அந்த குரு, அந்த சனி, அந்த சந்திரன், அந்த செவ்வாய், அந்த குரு, சுக்கிரன், புதன்கள் வந்து வேலை செய்யும். அப்போ இதை எங்கே வந்து நாம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னார்னா, நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், பெருமான்கள்லாம் கண்டுபிடித்தது என்னன்னா, மனம் என்ற ஒன்றை அடக்கினால் ஐம்பொறிகளும் தானாக அடங்குதில்லை. அதுபோல் லக்கணம் என்ன பிராப்தம் பெற்றிருக்குன்றதை நீங்கள் வாங்கிக்கிட்டு அந்த லக்கணத்தின்படி வாழ்க்கை பயணம் அமைஞ்சிங்கன்னா உங்களுக்கு எந்த வித சேதாரமும் கிடையாது. லக்கணம் ஒன்று சொல்லும், நீங்கள் ஒன்று செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சேதாரம் அதிகமாக இருக்கும். அதை தான் இங்கே சொல்ல வரேன். இறைவன் இந்த பிறப்பு அரிதே அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதை விட அரிதுன்னு சொல்லிட்டு சொல்லுவார் இல்லை. அங்கங்கள் வந்து குறைபாடின்றி பிற பிறப்பது அதை விட அரிது. அதுபோல் அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து அந்த அவ்வை பாட்டியாரை வந்து எப்படி வந்து சொல்லி வச்சிருக்காங்களோ அதுபோல் ஒரு மனிதன் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறார், என்ன பிராப்தத்தில் பிறந்திருக்கிறார், அந்த பிராப்தத்தினுடைய வழியில் வாழ்க்கை பயணங்களை அமைத்து கொண்டால் அவருக்கு எந்த வித சேதாரமும் இருக்காது. அதை அப்படியே உறுதியிட்டு நம்ம எழுதி சீல் போட்டு இந்தப்ப உன் கையிலன்னு கொடுத்துடலாம். அப்படி கொடுக்கக்கூடிய தன்மையான ஜாதகத்தை, ஜோதிடத்தை இந்த காலத்தில் இந்த யோகங்கள் இருக்குது, அந்த யோகங்கள் இருக்குது, அவர் காற்றுல பறந்துட்டு இருக்காரு, இவர் பூமியில் நீஞ்சிட்டு இருக்காரு, நீரில் நீஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் போய் பறந்து கா காற்றுல தண்ணியில் நீந்தணும்னு வச்சுங்களேன், சேதாரம் வந்து இவருக்கு தான். ஏன்னா இவருடைய லக்கணம் என்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு லட்சம் ஜாதகம் எடுத்து பார்த்தாலும் லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு தான் யோகங்கள் இருக்கும். அடிக்கடி இந்த திரைப்படத்தில் சொல்லுவார் கவுண்டமணி, அதிர்ஷ்டம் மட்டும் இருக்கிறவன் வந்து மேலே வந்துட முடியாது, திறமை மட்டும் இருக்கிறவன் வந்து மேலே வந்துட முடியாது. அதிர்ஷ்டமும் திறமையும் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் மேலே வர முடியும். அதுபோல் அது அதிர்ஷ்டமும் திறமையும் யாருக்கு இருக்குது அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அது லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு இருக்கும். அந்த லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு இருக்குது இல்லை, அதை எடுத்து எடுத்துன்னு வந்து சென்ட்ரலைஸ்டு பண்ணிடுறாங்க நம்மளுடைய ஜோதிடர்கள். இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, குரு பார்க்குது, அதனால தான் இது, இதனால தான் இது. எப்பொழுதுமே என்னுடைய குருநாதரை ஒரு விஷயத்தை அற்புதமாக சொல்லுவார். ஒரு ஜாதகத்தை பார்த்துடுறோம், ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன சொல்கிறோம், உங்களுக்கு இந்த தசை போயிட்டுருக்கு, இந்த புத்தி போயிட்டுருக்கு, இந்த மாதிரி லக்கண ராசி தேதி தேதியில் பிறந்திருக்கீங்க, இந்த வயசில் இந்த வயசு வருது உங்களுக்கு, இதை பூமி வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, க கல்யாணம் பண்ணுவீங்க, குழந்தை பிறகுங்க. பலனை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாச்சு, உங்களுடைய பிராப்தத்தை பார்த்துட்டு என்னுடைய குருநாதர் என்ன சொல்லுவார்னா பலனை மட்டும்தான் சொல்லுவார். நீங்கள் இப்படி இப்படிலாம் பிறந்திருக்கிறீங்க, நீங்கள் இப்படி இப்படிலாம் இருக்கீங்க, இப்படி இப்படிலாம் வாழ போகிறீங்க, அவ்வளோதான் சொல்லுவார். ஆனால் இப்போ இருக்கிற ஜோதிடர்கள்கிட்ட நீங்கள் போயிட்டு போனீங்கன்னு வச்சிங்களேன், முதல்ல உங்களுக்கு ராகு சுக்கிரன் ஒன்பதில் இருக்குது, அதனால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்குது, உங்களுக்கு வந்து அஞ்சில் வந்து குரு இருக்குது, ஒன்பதில் குரு இருக்குது, அற்புதமான யோகங்கள் இருக்குது, ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு, கேந்திர திரிகோணங்கள் இருக்குது, அதனால் உங்களுக்கு உங்களை அவங்க கேட்கவே இல்லை, இந்த ஆட்சி பெற்றிருக்கா, உச்சம் பெற்றிருக்கா, கேந்திரத்தில் இருக்கா, திரிகோணத்தில் இருக்கா. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், அந்த ஜாதகனுடைய பிராப்தத்தை பார்க்குறோம், எந்த மூலத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறாரு, லக்கணம் என்னன்னு பார்க்கணும், அவருடைய தசா என்னன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அவருக்கு இந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை மட்டும் அதை மட்டும் கேட்கும் பட்சத்தில் அற்புதமான துல்லியமான பலன்கள் வரும். அதற்கு மீறி இந்த ஜோதிடத்தில் இந்த கிரகங்கள் இப்படி பார்க்குது, அந்த கிரகங்கள் இப்படி சேருது, அதனால் உங்களுக்கு யோகங்கள் இருக்குது, இப்போ யோகங்கள் இல்லை, அடுத்தது யோகங்கள் இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறத விட்டுட்டு அவரவர்களுடைய பிராப்தத்தை அவரவர்களுடைய வலிமையை பார்த்து அதற்கு ஏற்றாரோ பலன்கள் மட்டும் கேட்டுக்குங்க. என்ன நடக்க போகுது, என்ன நடக்க நடந்தால் நல்லதாக இருக்கும், என்னுடைய பிராப்தம் எது இருந்தால் நல்லதாக இருக்கும், இந்த தொழில் செஞ்சால் இது நான் போகிற தொழில் சரியானது. அதனால தான் வந்து இந்த மரபணு ஜோதிடத்தில் ப்ரிடிக்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு கைட்னஸ்ன்னு சொல்லுவார். அது ஒரு விதத்தில் பார்க்கும்போது நூறு பர்சன்டேஜ் நல்லது தான். ஏன்னா திருப்பதியில் மொட்டை அடித்தவன் போகிறேன் எங்கள் அப்பன்னு சொன்னால் அது தவறு இல்லை. அந்த மாதிரி சரியான கைட்னஸ், இந்த லக்கணத்தில் இந்த ராசியில் பிறந்தால் இந்த ஜாதகர் இந்த பிராப்தத்தில் தான் இருப்பார் அப்படின்னு ஒரு வழியை காட்டி விடுறாருன்னு சொல்லுவாங்களா, அந்த கைட்னஸ். அது வந்து இப்போ பார்க்கும்போது அது வந்து மிகச்சிறந்த ஜோதிடமாக பார்க்கப்படுது. ஏன்னா அதை இதை சொல்லி பொய் புரளிகளை சொல்லி பணம் சம்பாதிச்சு அதன் மூலியமாக அந்த மனுஷன் அதையே நினச்சிக்கிட்டு அவருடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டா உங்களுக்கு இப்படி தாங்க வழி, இந்த வழியை விட்டுட்டு அந்த வழிக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்து அதன்படி நடந்தால் நல்லா இருக்கும். இல்லை தவறான வழிகளை காட்டி விட்டு அந்த வழியில் போயிட்டு அந்த வாழ்க்கை முழுவதும் அவர் வீணாக போனார்னா அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி பாருங்களேன். பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு லக்கணம் என்ற ஒரு பத்தாவது ஒரு தன்மை, அந்த பத்தாவது தன்மையை இறைவன் எப்படி சொல்கிறாருன்னா, ஏ இயற்கையாகவே மனிதனுக்கு வந்து ஒன்பது திறவுகோள் வைத்து படைச்சிருக்கிறாரு. பத்தாவது திறவுகோளாக விளங்கக்கூடிய அந்த சுழிமுனை அண்ணாக்குக்கு நடுவில் ஒரு துளை இருக்குது. அந்த துளை வழியாக காற்றை பெற்றால் இறைவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அமுத சுரப்பி கொட்டுமா. கொட்டுனா அறிவு விளக்கம் வரும். அந்த அறிவு விளக்கம் வந்ததுன்னா இந்த ஐம்பொறிகள் என்று சொல்லக்கூடிய மெய்வாய் கண் மூக்கு செவி இதனுடைய செயல்களை நாம் வந்து கேட்க மாட்டோம். நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் இந்த ஐம்பொறிகள் கேட்கணும். அப்போ இந்த லக்கணம் இதை கேட்குமா அப்படின்றத அந்த லக்கணத்தில் பார்க்கலாம். அந்த லக்கணம் வந்து இதுக்கு தான். லக்கணங்கள் மற்ற கிரகங்களை பிராப்தத்தை பெற வேண்டும். மற்ற கிரகங்களினுடைய பிராப்தத்தை லக்கணம் பெற்றால் அவர் வந்து அசுபத்தன்மையில் அவர் பிறந்திருக்கிறான்னு அர்த்தம். லக்கணம் நல்லா இருந்ததுன்னா கிரகங்கள் நல்லா இருக்கும். லக்கணம் சரியில்லைன்னா கிரகங்கள் சரி இருக்காது. அப்போ எரியத்தை இழுத்துட்டோம்னா கொதிக்கிறது ஆட்டோமேட்டிக்காக நின்று போகுது. ஐம்பொறிகளை அடக்கணும்னு நினச்சா அதை அடக்க முடியாது. அது வானவெளி மண்டலத்தில் ஒன்பது கிரகங்களும் அது இயற்கையாக அது மாட்டுன்னு நாம் எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி அதுவும் தான் இயங்கிட்டு இருக்குது, அதுவும் தான் வளம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் லக்கணம் என்று சொல்லக்கூடிய பிராப்தம் சுபமா அசுபமா அப்படின்றத துல்லியமாக பார்த்துன்னு வச்சுக்க, சுபமாக இருந்தால் உங்களுடைய கோள்கள் ஒன்பது கோளும் உங்கள் லக்கணத்துக்கு அடிபணியும். அசுபமாக இருந்தால் அந்த ஒன்பது கோளும் அந்த லக்கணத்துக்கு அடிபணியாது. அப்போ அடிபணியுதா அடிபணியாதா அந்த காலங்களை எப்படி கண்டு உணர்வது? அதுதான் மிக துல்லியமாக பார்த்து சொல்லணும். அப்படி பார்த்தால்தான் லக்கணத்தினுடைய பிராப்தத்தை வைத்து தான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக சொல்லணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது நம்ம வள்ளல் பெருமான் வந்து நிறைய இடத்துங்களில் அற்புதமாக சொல்லுவார். எப்படின்னா, அந்த பத்தாவது தொலை என்று சொல்லக்கூடிய தன்மையை ஓப்பன் செய்ததுன்னு வச்சுங்களேன், ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர். இந்த சன்மார்க்க சங்கம்ன்றது என்னன்னா லக்கணம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் மற்ற விஷயங்கள்லாம் வந்து அமைதியாக இருந்தோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த பத்தாவது தொலை ஓப்பன் ஆகிடும். அதுக்காக போயிட்டு பெரிய தவம்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஐம்பொருள்களை ஐம்பொறிகளை அடக்கினால் மனம் அடங்கிடும். மனம் அடங்கினால் நம்ம அசையாத இருப்போம். அசையாத இருந்தால் அந்த பத்தாவது தொலை ஓப்பன் ஆகும். ஆன்ம உருக்கம் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதாவது மற்ற உயிரினங்கள் வந்து படும் துயரை தன் துயராக கருதி அதை வந்து மன உருக்கம் கண்டதுன்னா அந்த இடத்து ஜீவகாரண்ய ஒழுக்கம் வந்து மேலோங்கி காணப்படும். அப்படி மேலோங்கி காணப்படக்கூடிய அந்த மனிதனுக்கு ஆட்டோமேட்டிக்காக இறைவனுடைய அருள் கடாட்சம் எப்படி கிடைக்குது பாருங்க. அந்த பத்தாவது தொலை ஓப்பன் ஆகுது. ஆதி காலத்தில் ஞானிகள் சித்தர்கள் ஞா பெருமான்கள்லாம் வந்து நான் ப பத்து ஆண்டுகள் வந்து தவம் இருந்தாங்க, நூறு ஆண்டுகள் தவம் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் வாழக்கூடிய இல்லற வாழ்க்கையிலே அற்புதமாக அமைதியாக ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு வாழும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அந்த பத்தாவது தொலை ஓப்பன் ஆகுது அப்படின்றத தான் இப்போ எடுத்து சொல்கிறாரு. அப்போ ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட ஜோதிட சாஸ்திரங்களுக்கும் இப்போ சொல்லப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரங்களுக்கும் வித்தியாசங்கள் ஒன்றும் இல்லை. நம்ம மூலத்தை வந்து சரியாக அறிந்து பலன்கள் வந்து மாறாது, மாற்றி வந்து சொல்ல முடியாது. நவநாகரிகங்கள் தான் உரு உருவாகும். உணவுல வந்து மாற்றங்கள் தான் ஏற்பட்டிருக்கிறதை கண்டி உணவு வந்து மாறில்லைல்ல. அந்த மாதிரி தான் இறைவன் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத வந்து நிறைய இடத்துங்களில் அற்புதமாக சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு இடத்துல சொல்லுவார், சுத்தமும் அசுத்தமும் தோய் உயிருக்கு இருமையில் அத்தகைய அமைத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவார். அதாவது இன்பமும் துன்பமும் கலந்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கு. அதேமாரி சுத்தமும் அசுத்தமும் கலந்து தான் இருக்கு. அதை வந்து அந்த சுத்தம் அசுத்தத்திலிருந்து பெறக்கூடிய நம்ம அசுத்த உயிர்னு ஒன்று இருக்கு, சுத்தா சுத்த உயிர்னு ஒன்று இருக்கு, சுத்த உயிர் இருக்கு. அசுத்த உயிர்ன்றது வந்து என்னன்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். சுத்தா சுத்த உயிர்ன்றது வந்து இந்த பிறப்பு எடுத்து அடுத்த பிறப்புல வந்து இறைவனை அடைஞ்சிரும். அதே சுத்த உயிர்ன்றது வந்து இந்த பிறப்பிலே இறைவனை அடைவது. மூணே ரகத்துல வந்து இறைவன் வந்து இத்தனை கோடி உயிரினங்களையும் அடைக்கிறாரு. எப்படின்னா, நீ அசுத்த உயிராக இருக்க போறியா, சுத்தா சுத்த உயிராக இருக்க போறியா, சுத்த உயிராக இருக்க போறியா? எப்படி வள்ளல் பெருமான் வந்து முற்பிறப்பில் செய்த பலன்கள் மூலியமாக இப்பிறப்பில் வந்து படிக்காமலேயே ஓதாமல் ஓதி உணர்ந்தேன்னு சொல்லுவார். அப்போ அவர் மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்னா முற்பிறப்பில் செஞ்ச காரியங்கள் தான். அதனால தான் உங்களுடைய லக்கண பிராப்தத்தை பார்த்து கண்டபடி விதிப்படி போகாமல் அதனுடைய மதிப்படி, உங்களுடைய மதினா மனம், அந்த க கணம் என்று சொல்லக்கூடிய மனம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த இந்திரியங்களை அடக்கி ஆளும் பட்சத்தில் அடுத்த பிறப்பு உங்களுக்கு உன்னதமான பிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோக்கள் மூலியமாக சொல்லி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்கள் அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடு நீரோடு போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலனை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.